திருவள்ளூர்அருகே அரசு பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவமனை கட்டுவதற்கு கட்டுமான பணி தொடங்கியதால் தடுத்து நிறுத்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் பேரம்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த 1974ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பேரம்பாக்கத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு அரசு மருத்துவமனை இல்லாததால் பேரம்பாக்கத்தை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் இந்த மருத்துவமனையில் தினமும் 500க்கும் மேற்பட்ட புறநோயாளிகள், உள்நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பேரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டிடங்களை இடித்துவிட்டு புதிய மருத்துவமனை கட்ட தமிழக அரசு ரூபாய் 2 கோடி ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் வருவாய்த்துறையினர் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ள பகுதி உள்பட இரு இடங்களை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அரசு பள்ளி வளாகத்தில் மருத்துவமனை கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இது அரசு பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அரசு மருத்துவமனையும் கட்டுவதற்கான பணிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பணிகள் நடைபெறாத நிலையில் மீண்டும் பணிகள் தொடங்கியதால் இதை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் கட்டுமான பணியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மப்பேடு காவல்துறையினர் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதுகுறித்து முன்னாள் மாணவர்கள் தெரிவிக்கையில், பள்ளி வளாகத்தில் மருத்துவமனை கட்டினால் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வரும் நோயாளிகள் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படும் என்பதால் மருத்துவமனையை வேறு இடத்தில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். மாவட்ட டிஆர்ஓ வந்து எங்களால் பார்க்க முடியல. மாவட்ட டிஆர்ஓ வந்து பண்றப்ப ரெண்டு வாட்டி இன்ஸ்பெக்ஷன்.
என்னுடைய பெயர் வந்து சதீஷ். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் நான். முன்னாள் மாணவர் இந்த பள்ளியில் நான். அதாவது கிட்டத்தட்ட இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 65 ஆண்டு காலமாக இயங்கக்கூடிய பள்ளி. இருக்கின்ற ஒரு 20 கிராமங்களில் இருந்து இந்த பள்ளியில் வந்துதான் மாணவர்கள் படித்து செல்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் 1200 மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான இடம் வசதி கூட கிடையாது, இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது.
அதன் அடிப்படையில் இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவமனை கொடுத்திருக்கின்றார். மருத்துவமனை கொடுத்ததுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி.ஜி. ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவம் தேவை, ஹாஸ்பிட்டல் தேவைதான் எங்களுக்கு. ஆனா ஒரு பள்ளியில் வந்து ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு பள்ளியை வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது எங்களுக்கு இது வந்து சரியா படலை. அதனால வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மாற்று இடங்கள் எத்தனையோ இருக்கு கிராமத்துல, மாற்று இடத்தில் கட்டி கொடுத்தால் அது நன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கின்றது. இங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுனால இங்க 1000 மாணவர்கள் படித்தார்கள். மருத்துவம் பார்க்க வர்றதுனால மாணவர்களுக்கு எந்த நோய், அதாவது மருத்துவத்தால சரியாகிறவங்களும் இருக்காங்க. அந்த மருத்துவத்தின் மூலமாக சில நோய்கள் தொற்று ஏற்படும் சூழ்நிலையும் மாணவர்களுக்கு இருக்கின்றது. இதில் கருத்தில் கொண்டு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும், தமிழக முதலமைச்சர் அவர்களும், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்ட டிஆர்ஓ அவர்களும், மாவட்ட தாசில்தார் அவர்களும் முறையாக இதை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து இந்த இடத்தில் கட்டக்கூடாது, மாற்று இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது கிராமத்தினுடைய சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக இதை நாங்கள் செய்கின்றோம், போராட்டமாக செய்கின்றோம்.